வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்பர் சிஸ்டத்துலேருந்து நம்ம செகண்ட் சம் பார்க்கலாம். ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறையும் ரெண்டு மணிக்கு இரண்டு முறையும் தொடர்ந்து அடிக்கிறது எனில் அது ஒரு முழு சுற்றுக்கு எத்தனை முறை அடிக்கும்? ஆப்ஷன் பாருங்கள், ஏ பி சி டின்னு கொடுத்துருக்காங்க. இதோட தீர்வு பாருங்கள். முழு சுற்றுக்கு என்பதால் அப்போ என்னோட வேல்யூ வந்து டுவெல். அப்போ வந்து ஏன்னா ஒரு கடிகாரம் வந்து ஒரு முழு சுற்றுன்னா எங்கே பார்த்தீங்கன்னா ப ஒன்றில் ஆரம்பித்து பன்னெண்டில் தான் முடியும். அப்போ ஒரு முழு சுற்றுனா அப்போ என்னோட வேல்யூ வந்து டுவெல். அப்போ முதல் எண் இயல் எண்களின் கூட்டு பலனுக்கான formula n into n plus one divide two. அப்போ வந்து இது என்னோட வேல்யூ வந்து டுவெல். அப்போது என்னன்ற இடத்துலலாம் டுவெல்லை நம்ம அப்ளை பண்ணுறோம். Twelve multiplication twelve plus one divide two ஃபார்முலாவில் இருக்கிற டூ. இப்போ பாருங்கள், இந்த டூக்கும் இந்த டுவெல்லுக்கும் கேன்சல் பண்ணலாம். டுவெல்லில் வந்து சிக்ஸ் டைம்ஸ் இருக்குது. அப்போது ஆறு மல்டிப்ளிகேஷன் டுவெல் ப்ளஸ் ஒன் பதிமூணுங்க. இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளேட் பண்ணிங்கன்னா அதோடய வேல்யூ வந்து செவன்ட்டி எயிட். இப்போ ஆன்சர் வந்து சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். அவ்வளோதாங்க. இது மாதிரி இன்னும் அடுத்தடுத்த சம்மில் வந்து அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.